அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா 30 வயசுக்கு மேல திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. பெண்கள் குறைவு, ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேரை நம்ம பார்க்க முடியுது. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்ற இந்த பரிகாரத்தை நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா நிச்சயமா ஒரே வருஷத்துல உங்களுக்கு கல்யாணம் ஆயிருங்க. இதுக்கு ஆதாரம் உதாரணம் நானே தான். ஏன்னா நான் அந்த மாதிரி பண்ணினேன். இந்த விஷயம் எனக்கு யாரு சொன்னாங்க அப்படின்னு இந்த வீடியோல கடைசியில நான் சொல்றேன். அதாவது திருமணமாகாம 30 வயசுக்கு மேல, அது எப்ப வேணாலும் நீங்க திருமணம் ஆகல, நமக்கு பெண்ணே அமையல அப்படிங்கிற வருத்தத்துல இருக்கிற எல்லாருமே இந்த பரிகாரத்தை ஈஸியா பண்ணுங்க. வேற எதுவுமே இல்லைங்க. இது காசெல்லாம் எதுவுமே செலவு பண்ண வேண்டியது இல்லைங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்னைக்கு உங்க குலதெய்வ கோயில்ல போய் 2 நல்லெண்ணெய் தீபம் வச்சு மனசார வேண்டிட்டு வாங்க. 12வது அமாவாசை கண்டிப்பா உங்களுக்கு திருமணம் நடக்குங்க. இதுல முக்கியமான ஒரே ஒரு விஷயத்த நம்ம கடைபிடிச்சாகணுங்க கண்டிப்பா. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தா அதை விட்டணுங்க. அது சாப்பிடாம போய் இந்த தீபத்தை நீங்க வச்சுட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்க வேண்டுதலுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும். இது திருமணத்துக்கு மட்டுமல்ல, தொழிலுக்காகட்டும் கடனுக்காகட்டும் எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைக்குங்க. நம்ம குலதெய்வத்தினால மட்டும்தாங்க நம்ம பிரச்சனைய உடனே தீர்க்க முடியும். குலதெய்வத்தை தாண்டி தாங்க மற்ற கோயில்கள் எல்லாமே. எனக்கு பாத்தீங்கன்னா 33 வயசுக்கு மேலதான் திருமணமே ஆச்சு. எந்த ஜாதகமே செட் ஆகல. அப்படியும் செட் ஆச்சுன்னா பெண் வீட்டாரெல்லாம் பாத்தீங்கன்னா, பையன் நல்லா இருந்து என்ன பிரயோஜனம், தோட்டம் ஒரு 10 ஏக்கராவது இருக்கணும், நல்ல ஜாப்ல இருக்கணும், நல்ல சம்பளத்துல இருக்கணும், அப்படின்னு தான் வீடு நல்லா மெத்த வீடா பெரிய வீடா இருக்கணும், இதை மட்டும்தான் எதிர்பார்த்தாங்களே தவிர நம்ம ஒழுக்கமா இருக்கிறோமா, பையன் நம்ம குடும்பத்தை காப்பாத்திடுவானா அப்படின்னாலாம் எதுவுமே பார்க்கல. நம்ம கிட்டயே சொல்லிட்டு போறாங்க, உங்ககிட்ட வசதி கம்மிங்க, எங்க பொண்ணுக்கு நாங்க 20 பவுன் 30 பவுன் போடுறோம், நாங்க பெரிய இடத்துல கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிராகரிச்சுட்டு போனாங்க. நல்லா ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். ஐயோ நமக்கு கல்யாணம் ஆகலைங்கிறத விட இந்த மாதிரி நம்மள வசதி இல்லை அப்படின்னு ரொம்ப கேவலப்படுத்திட்டு போறாங்களோ அப்படின்னால ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். இந்த சூழ்நிலையில 2000ல இருந்து எனக்கு பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை எனக்கு யார் சொன்னாங்க அப்படின்னா, 2000ல இருந்து எனக்கு குமுதம் ஜோதிடம் அப்படின்னு ஒரு புத்தகம் வந்துட்டு இருந்தது. அதை எனக்கு படிக்கிற பழக்கம் இருந்தது. ஒரு அக்கா சொன்னதுனால நான் அதை வாங்கி வார வாரம் படிச்சேன், பிடிச்சிருந்தது. வார வாரம் படிச்சேன். AM Rajagopalan அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு ஜோதிடர் அந்த புத்தகத்தை எழுதிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அவருக்கு 100 வயசுக்கு மேல இருக்கு. இன்னைக்கு ஆரோக்கியமா நல்லா இருக்காரு. அந்த பெரியவர் ஜோதிட கேள்வி பதில்கள்னு சொல்லி நிறைய கேட்டிருப்பாங்க. 2017ல யதார்த்தமா ஒரு புத்தகத்தை எடுத்து நான் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கேள்வி ஒருத்தர் கேட்டிருந்தாரு, எனக்கு திருமணமே ஆகல என்ன பண்றது அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் பதிலா இப்ப நான் சொன்னதை அவர் எழுதியிருந்தாரு. சரி நம்ம இதை செஞ்சு பார்ப்போமே. அதுக்கு முன்னாடி ஜோதிடர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஒரு 15,000 ரூபாய் செலவு பண்ணி கொடுமுடியில போய் இந்த பரிகாரம் பண்ணுங்க, அங்க போய் அந்த பரிகாரம் பண்ணுங்க. இந்த எங்க அப்பாவும் கஷ்டப்பட்டு அதெல்லாம் கடனோட நான் வாங்கியாவது அந்த பரிகாரமெல்லாம் செலவு பண்ணி பண்ணாங்க. ஆனா எந்த பிரயோஜனமும் இல்லை. கடைசியில தான் தெரிஞ்சது நம்மளுடைய வீக்னஸை அவங்க வியாபாரமா பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு. அப்புறம் இதை படிச்சதுக்கு அப்புறம் சரி நம்ம இதை பண்ணி பார்க்கலாம், இந்த பரிகாரத்தை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் குலதெய்வ கோயில்ல போய் தீபம் வைக்க ஆரம்பிச்சேன். நல்லெண்ணெய்க்கு எங்க தோட்டத்திலேயே எள்ளு இருந்தது. ஆனா அவர் தெளிவா சொல்லியிருந்தாரு, தூய்மையான நல்லெண்ணெய் மட்டும் வாங்கி பண்ணுங்க, கடையில வாங்குற நல்லெண்ணெய் நிச்சயமா அது நல்லெண்ணெய் கிடையாது, அதை பண்ணாதீங்க, அது பலன் இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால எங்க தோட்டத்துல இருந்த எள்ளை அரைச்சு நான் கொண்டு நான் தீபம் வச்சேங்க. 12 அமாவாசை தீபம் வச்சேங்க. பேசிக்காவே நான் எப்பவுமே நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், எக்கும் சாப்பிட மாட்டேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் மற்ற உயிர்கள் மேல ரொம்ப அன்பா இருப்பேன். அதனால அதை நான் சாப்பிடக்கூடாது அப்படிங்கறதுனால நான் நான்வெஜ் எப்பவுமே சாப்பிட்றது இல்லை. 12வது அமாவாசை எனக்கு திருமணம் நடந்ததுங்க. இப்ப இருக்கிற கருணாம்பிகை அவங்க தான் திருமணம் நடந்தது. அப்புறம் நான் 2-3 பேருக்கு இதே மாதிரி இந்த பரிகாரத்தை நான் சொன்னேன், இதை பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா திருமணம் ஆகும் அப்படின்னு சொல்லி. அதுல ஒரு 5 பேருக்கு இதே மாதிரி திருமணம் ஆச்சுங்க. அவங்களும் இன்னைக்கு குழந்தை குட்டியோட ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. எதுக்கு நான் இதை சொல்றேன் அப்படின்னா, எத்தனையோ பேர் ஃபீல் பண்ணியிருக்காங்க என்கிட்ட, எனக்கு இன்னும் பொண்ணே அமையல மாப்பிள்ள, 36 வயசு ஆகுது, 35 வயசு ஆகுது அப்படின்னு சொல்லி அப்படின்லாம் ரொம்ப பேர் ஃபீல் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கும் நல்லபடியா திருமணம் ஆகுங்க. நான் சொன்ன இந்த பரிகாரத்தை நீங்க கண்டிப்பா பண்ணுங்க. குலதெய்வத்தோட அருள் இருந்தா உங்களோட தோஷங்கள் எல்லாமே மறைஞ்சு போகும். இந்த மாசத்துல இருந்து நீங்க ஆரம்பிங்க. 12வது மாசம் அண்ணா நீங்க சொன்ன மாதிரி எனக்கு கல்யாணம் ரெடி ஆயிடுச்சுங்கன்னா அப்படின்னு எனக்கே நீங்க பத்திரிக்கை அனுப்புவீங்க.